Good morning. இன்றைக்கி காலையில் ஃபர்ஸ்ட் டே கேரளாவிலேருந்து வந்துட்டு நேற்று மதியம் ஒரு மணிக்கே தான் வந்தோம். ஸோ இன்றைக்கி தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே காலையில் விடிஞ்சதும். பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. கேரளாவோட இந்த வீட்டை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க. கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ்த் பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் பிறந்த நாள். அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் கேரளா வந்திருக்கோம். அடுத்த வாரம் மொட்டை போடுறதும் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து பண்ணிவிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம் நாங்கள். பையனுக்கு எஜுகேஷன் இருக்குது இல்லைங்களா, அதனாலவே சீக்கிரமாகவே கிளம்பிடுவோம். ஒரு டூ த்ரீ வீக்ஸ் தான் இங்கே இருப்போம் கேரளாவில். காலையில் டைமுங்க, விடியல் இன்னும் கூட, அதனால தான் லைட் எல்லா இடத்துலையும் போட்டிருக்கோம். கிச்சன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னுட்டு. பட் இன்னும் ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீட்டாலாம் இருக்காது, ரொம்ப அலங்கோலமாக இருக்கும். சமையல் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை, இனிமேல் தான் எல்லாமே நடக்கும். டீ கூட போடலை, மணி ஆறு இருபத்தி அஞ்சு தான் ஆகுது கரெக்டாக. ஸோ குளிக்க போயிருக்காங்க சித்தி. அடுத்தது நான், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகும்.
காலையிலே நம்ம டியூட்டி நம்ம எடுத்தாச்சு. எப்பவுமே இதெல்லாம் என் டியூட்டி தான் இங்கே வந்தால். ஸோ பாலை வச்சுட்டேன் நான், இஞ்சியும் எடுத்துட்டேன். மில்மா பால், இந்த பாலெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் கேரளாவில் தான் கிடைக்கும், சென்னையில் கிடைக்காது. ஸோ இது வந்து எங்கள் பிராண்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. எல்லோரும் மில்மா மில்மான்னுவாங்க. ஸோ கடைசியில் நானும் மில்மா பால் சொல்லிட்டேன். பால் வந்து வச்சாச்சு. பாப்பா வந்து எங்கள் மச்சனை வச்சுருக்காங்க.
காலையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சத்தம் தான் இருக்கும், கேட்க காதுக்காகவும் இனிமையாக இருக்கும்.
எங்கள் சின்ன மாமியார் வீடு.
இது நம்ம நெய்பரோட வீடு. எப்போ வந்தாலும் அந்த வீட்டை நான் பார்ப்பேன். என்னவோ தெரியல, தூரமாக இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும். அதனால் அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவேன்.
பாத்திரம்லாம் கழுகி வச்சுருக்காங்க. டேய் பையா, நீ அடிப்படுவேடா. காலையிலேருந்து காலை சுற்றிக்கிட்டே இருக்குது. வேறங்க எனக்கு முன்னாடி ஓடி வர்றது, அங்கே இங்கேயே என்னை நகர விட மாட்டேங்குது. என்ன வேணும் காலையிலேயே? நான் பால் காய்ச்சிட்டு உனக்கு கொஞ்சம் ஊற்றுறேன், வெயிட் பண்ணு. பச்சையா வேண்டாம். பாருங்க,
பால் வச்சிருக்கேன், இன்னும் பொங்கு வரலை. ஸோ காய்ச்சினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஊற்றலான்னுட்டு இருக்கேன்.
பால் பொங்கிருச்சு.
டீ ரெடி ஆயிடுச்சு.
என் மச்சன் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு தான் முதல்ல கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் யார் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். Tea ready. இங்கே பாருங்கள், சூரியன் சார் லைட்டாக உதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை தெரியுதுங்களா? இலைங்களுக்கு நடுவில் மரத்துக்கு நடுவில் இருக்காருங்களா? காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும்னுட்டு. சென்னையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ளாட்டில்ன்றதுனால காலையில் இந்த சூரியன் உதைக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. பட் இங்கெல்லாம் வந்தேன்னா இதெல்லாம் நான் டெய்லி கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னா என்ன நம்ம இடத்துல இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? சென்னையிலலாம் இது மாதிரிலாம் பார்க்க சான்ஸே இருக்காது. இங்கே பாருங்கள், டீ டீயோடு ரெடியாக இருக்கேன்.
எங்கள் சித்தி பாருங்க, பூனைக்கு பால் வைக்கிறாங்க. பூனைக்கு ஒரு பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாம். ஆ காலையில் போட்டு செருப்பயிர் கறி. காலையில் வேகமாக வேலை நடக்குது. சிறுபயிறு கறி, பச்சை பயிறு சூடாக இருக்கிறவங்களாம் இப்போ தான் இறக்கி வச்சுருக்காங்க. இறக்கி வச்சுட்டு தாளிப்பு போட்டுட்டாங்க. நானும் குழந்தைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். மணி ஆகுதுங்களா? பாப்பாவுக்கு தோசையும் சிறு பயிரும் கொடுத்தேன். அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன் பாப்பாவுக்கு நான். பெரியவங்களுக்கெல்லாம் புட்டு. மாவு ரெடியாக இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து செய்யலாம், எல்லோரும் குளிக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை ஒழுங்காக நான் மூடி வச்சிடுறேன். நேற்று மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சுங்களா, அதனால் இதில் தான் பாப்பாவுக்கு கொஞ்சம் ஒரு தோசைக்கு ஆச்சு. மீதி எடுத்து வச்சிட்டேன் அப்படியே நான். டீ காலி, டீ எல்லாம் காலி ஆகிடுங்க. இது நேற்று சீரக தண்ணி. காலையில் கிடக்குறது வேலையாகுதா பாருங்கள், மணி எட்டு பக்கம் தான் ஆகுது. என் பையன் தனியாலாம் உட்காந்துட்டு இல்லை, பாப்பாவுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. யார் கொடுக்குறாங்கன்னா பாருங்கள், எங்கள் மச்சனை.
മതിയോ? ശരി, പോയി. ആ, ഇവിടെ ഇവിടെ.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
சூரியனை சிரிக்கிறாங்க.
நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கே. லைவாலாம் பார்க்கும்போது இன்னும் கூட சூப்பராக இருக்கும்.
ம் ஆ டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க, நீங்கள் டான்ஸ் ஆடுங்க. டிச்சுக்கு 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 டிச்சுக்குன்னு கொடுக்க மாட்டேன். ஓ அது அது வெள்ளை கலரில் கட்டினா பண்ணி போயிருமா?
வெளிச்சத்தில் அப்படி தான் போயிடாது.
ஓ எல்லாம் வில்லேஜ் விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. பன்னி வருதான், அதுக்காக வெளிச்சமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெள்ளை கலரில் கட்டி வச்சுருக்காங்க. இது நைட்டில் அது வந்து வெளில பார்த்துச்சுன்னா ஓடி போயிருமா. பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதோ பையன் எங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எங்கூட வாழைத்தொப்பு. இந்த வாழைக்கண்ணும் எங்கள் வாழைக்கண்ணும் ஒன்றா தாங்க வாங்கிட்டு வந்து வச்சோம். ஆனால் இது மலை மலை மலைன்னு வளர்ந்துருச்சு. அது ஒரே ஒரு கிளையோடு தொங்கிக்கிட்டு இருக்கு.
അതിൻ്റെ ഉള്ളിൽ പോലെ.
மாங்காய் பாருங்க எப்படி கொத்து கொத்தாக இருக்குன்னுட்டு. இந்த மாங்காய்க்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. இங்கே வந்துட்டு சம்மந்தி அரைப்பாங்க மாங்காய் வச்சு. ஆனால் இந்த வாட்டி இன்னும் யாரும் எடுக்கலை. ரீசன் என்னென்னா எனக்காக வெயிட்டிங் எல்லாருமே. சித்தி சொன்னாங்க நேற்று நைட்டு நீ வந்து வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் இதில் நாங்கள் அறுக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சம்மந்தி இதை வந்து அரைப்பாங்க. தேங்காய் கடுகு எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நிறையா வந்திருக்கு. போன வாட்டி இருந்ததெல்லாம் நாங்கள் அறுத்துட்டு போயிட்டோம்.
മേരി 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 എന്താ?
எல்லாம் ரொம்ப கீழே இருக்குது. நிறைய வந்திருக்கு மாங்காய் இந்த வாட்டி. ஆனால் இது வரைக்கும் நான் சாப்பிட்டு பார்த்ததே கிடையாது. சாப்பிடணும்னு ஆசை, பட் அதுக்கு மட்டும் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த வாட்டி அது ஒன்றாவது ட்ரை பண்ணிடணும்னு. இப்போ இந்த மாங்காயில் வந்துட்டு யாரும் கை வைக்காமல் இருக்காங்க, நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு. அதான் நான் முதல் வேலையாக காலையில் வீடியோ எடுத்துடுறேன். இன்னும் நீ எடுக்கலையா, நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னுவாங்க. சரி, என் ஃபேமிலியும் அந்த அளவுக்கு சப்போர்ட். எங்கே பாருங்க, எங்கேயும் நிறைய மாங்காய் கொச்ச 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 கொச்சன்னு வந்திருக்கு. மாங்காய் சீசன் வந்துருச்சு போல இருக்கு கேரளாவில். அங்கெல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டிலலாம் மாங்காய் மரம் இல்லை சென்னையில். ஓடம்மா வந்துட்டேன்.
പൗഡർ ഏത് പൗഡറാണത്?
ആ അവിടെ ഉണ്ടല്ലോ, ആ പൗഡറാണോ?
ഇതോ?
ആ
ഒരെണ്ണല്ലേ ഉള്ളൂ.
ആ
എന്തെടുത്തോ? ഇഷ്ടമല്ല പൗഡർ.
ആഹാ ഇഷ്ടമല്ല.
ഒരു കൊണ്ടോ.
புட்டு பாக்ஸ் மாற்றிட்டாங்க. வெயில் அடிக்குது, அதுதான் சித்தி மேக்கப் பண்ணிகிட்டே இருக்காங்க. சந்தனம் வைக்கிறாங்க அவங்க. இப்போ தான் சந்தனமே வைக்கிறாங்க. இது வந்து சுக்கு தண்ணி, சுக்குப்பொடி போட்டாச்சுங்களா? இன்னும் தண்ணி ரெடி ஆகல. என்னடாம்மா
புட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சுட சுட புட்டு. தண்ணி நல்லாவே கொதிக்குது, புட்டு வைக்கணும்.
எவ்வளோ ഇവിടെ
ഉം?
എவ்வளோ ഈ ബോക്സ് പുട്ടിൻ്റെ പൊടി?
എന്താ?
ம் മുന്നൂറാ?
ഏ മുന്നൂറ്റി അറുപത്.
മുന്നൂ ഞാൻ മുന്നൂറ്റി തൊണ്ണൂറാണ് വാങ്ങിയത്.
അവിടെ ഉണ്ടോ?
ഉം ഇവിടെ നിന്ന് വാങ്ങിക്കൊണ്ട് പോയത്.
ഇവിടെ കൊണ്ടുപോയതല്ല, അവിടെ വാങ്ങി. അല്ലേ?
ഉം
മുന്നൂറ്റി അറുപത്.
തൊണ്ണൂറ് ഞാൻ വാങ്ങും.
അത് വേറെ മോഡലുണ്ട്.
സെയിം മോഡലാണ് മീമ, കണ്ടിട്ടില്ല മെട്രാസ് വീട്ടിലുണ്ട്.
ആ ആ കണ്ടിട്ടുണ്ട്, ഞാൻ അങ്ങനെ ഉണ്ടാക്കാൻ കണ്ടിട്ടുണ്ട്.
ആ
ആ ഞങ്ങളത് ഉണ്ടാക്കില്ല വന്നിട്ട്
ആ
രണ്ട് കഷ്ണം ഉണ്ടാക്കാൻ പറ്റും, മറ്റേത് മൂന്നെണ്ണാക്കാം.
ഉം എവിടെ ആ സാധനം?
അവിടെ ഉണ്ട്. ഒക്കെ ഞണങ്ങിയിട്ട് അപ്പോൾ ഞാൻ ഇത് കണ്ടപ്പോൾ കണ്ടപ്പോൾ വാങ്ങിയതാ.
ഉം ആ
പിന്നെ പിടിക്കാമല്ലോ, കുഴപ്പമൊന്നുമില്ല അതിന്.
ഉം.
പുതിയേ.